வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் sago vivasayam YouTube channel. இந்த சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணி பார்க்க போகிறோம்னா, அந்த வீடியோவில் எல்லாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். கோழிகளுக்கு பொதுவாக எந்த மாதிரியான தீவனங்கள் கொடுத்தா எந்த மாதிரியான உடல் கெட்டி நம்மளுக்கு காட்டும். நீங்கள் இந்த மாதிரி வலை கட்டி ஒரு குறிப்பிட்ட இடத்துல சென்ட்டில் கோழிகளுக்கு தீவனம் போட்டு வளர்த்துறீங்கன்னா அதுகளுக்கு எந்த மாதிரி தீவனம் கொடுத்தா ஒரு நம்மளுக்கு மேய்ச்சல் இருக்க மாதிரியே பட்டா கிடைக்குங்கிறது இந்த சேனலில் வேண்டிய வீடியோவில் பார்ப்போம். உணவு முறைங்கிறது பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு பொதுவாக மேய்ச்சல் முறை தாங்க பெஸ்ட்டு. என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து தீவனம் கொடுத்து வளர்த்தாலும் இது ஒன்றும் நம்ம வெத்துக்கால் கிடையாது, கத்திக்கால் ரகங்கிறங்காட்டி அது வந்து பெருவிடை ரகங்கிறத விட முதல்ல வந்து இந்த பெருவிடை சிறுவிடை இருக்கும். அதை தெரிஞ்சுக்கோங்க நல்லா. முதல்ல பெருவிடைகளுக்கு பார்த்திங்கன்னா ஊறப்பட்ட தீவனம் செலவாகுங்க. ஒரு நாளைக்கு ஒரு கோழி பார்த்திங்கன்னா நூறு கிராம் தீவனத்துலேருந்து அதிகமாக எடுக்கும். நூறு கிராமுக்கு மேலேயும் எடுக்கும். நம்ம கணக்குப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கோழியை அளவாக சாப்பிடும், ஒவ்வொரு கோழியை அதுக்கு ஏறப்பட்ட நம்ம நம்ம சாப்பிடும். அதே மாதிரி தான் அந்த பெரிய சிறுவிடை பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு தேவையான தீவனத்தை நம்ம கொடுத்தாவே போதும். அது நம்ம வீட்டுக்குள்ளேயே நாலு சென்ட்டில் ஒரு இடத்துல வலை கட்டி விட்டா வளர்த்துக்கலாம். ஆனால் அந்த பெருஞ்ச பெருஞ்சாதி வடைங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சேவலே அஞ்சு கிலோ ஆறு கிலோ, ஏன் நம்ம பரம்பரை லைனேஜுன்னு சொல்கிற அரண்மனை லைனேஜு தலைவர் செட்டு அவங்களதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏழு எட்டு கிலோ வரைக்கும் போயிருக்கு. அந்த மாதிரி தாங்க பெருவிடை. ஏன் இது ஏன் சொல்கிறேன்னா, தீவனம் வந்து நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து கொடுத்து வளர்த்தாலும் ஒரு தென்னந்தோப்பு மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா மாடுகள் இருக்கணுங்க. குறிப்பாக உங்களுக்கு தோட்டம் தரவு இருக்கோ இல்லையோ, ஒரு பத்து சென்ட் இருக்குனாலும் அதில் மாடுகள் இருந்தால் கொஞ்சம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வரும்போது அந்த சாணி பறிச்சுட்டு வரும்போது நீங்கள் போகிற தீவனத்தை சாப்பிட்டு அடிஷ்னலாக போகிற தீவனத்தை சாப்பிட்டு அது நல்லா க்ரோத் ஆகிக்கும். மாட்டு சாணம் ரொம்ப முக்கியங்க கோழி தீவனம். உங்களுக்கு கோழி தீவனம் போட வேண்டாம், கோழி தீவனம் அந்த மாதிரி சொல்கிறேன், போட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு மாடு இருக்கணும், மாடு கொஞ்சம் மேய்ச்சலுக்கான இடம் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அப்புறம் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட இடத்துல வந்து கோழிகளை வலைக்குள்ளே போட்டு வளர்த்துறீங்கன்னா அதுங்களுக்கு கண்டிப்பாக நம்ம தீவனம் கொடுத்தே ஆகணும். இப்போல்லாம் அவங்க பார்த்திங்கன்னா எல்லாம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டாங்க காலையிலேயே. ஒரு நாலு மணி நாலேகால் போல் இருக்கும். அதுங்களுக்கெல்லாம் சாப்பாடு தரணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து என்னோடய உணவு முறையை பற்றி சொல்லிடுறேன். காலையில் கோழிகளுக்கு எந்திரிச்சோடனே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு இருக்குங்க. நாங்கள் வரக்கு ஒரு எப்படியும் ஒரு ஏழு மணி ஆயிரும். அது வரைக்கும் சுற்றி தான் மேயும். சுற்றி மேய்ஞ்சிட்டு நம்மக்கிட்ட மாடு இல்லைங்க, அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுற்றி தான் மேயணும். சுற்றி மேய்ஞ்சாதான் ஓரளவுக்கு சைஸ் ஏறும். அந்த மினுமினுப்பு தன்மையெல்லாம் கோழிகளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் அந்த கரையான் பொறுக்கிட்டு அது இதுன்னு பூச்சி புழுக்கெல்லாம் பொறுக்குனா தான் கோழிகளுக்கு நாட்டுக்கோழிங்கிறது பெருவடைக்கு முக்கியமாக. நாட்டுக்கோழியில் நிறைய ரகம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ரகத்தை உடச்சிட்டாங்க.
அதே மாதிரி தாங்க பெருவடைக்கு வந்து நீங்கள் வந்து சுற்றி கொஞ்சம் மேய்ச்சல் இருக்கணும். ஒரு ஷெட்டு இருந்தால் போதும், அது ஏனோ தானோ இருந்தால் கூட போதும். மழை காலத்தில் மட்டும் நீங்கள் பார்த்து வளர்த்துற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு நோய் பட்டுச்சுன்னா, ஒன்றுக்கு பட்டுச்சுன்னா ஓராயிரம் தோ தோப்பும் காலிங்கிற மாதிரி. ஒரு தென்னை மரம் பட்டுச்சுன்னா ஒரு தே மித்த எல்லா தென்னை இந்த மரத்துக்கும் பாதிப்பாகல. அந்த மாதிரி தாங்க கோழியும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொரோனா வைரஸ் இப்படி ஒருத்தருக்கு பிறந்துச்சு, நாடு விட்டு நாடு எங்கே போய் தப்பிச்சு யாருனாலையும் முடியல. அந்த மாதிரி தாங்க கோழிகளுக்கும். ஒரு வைரஸ் அட்டாக் ஆச்சுன்னா அதோடைய எச்சத்துலேருந்து காற்றால ஸ்ப்ரெட் ஆகும், அது சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து ஸ்ப்ரெட் ஆகும், சுற்றி மேயும் போது அது தீவனத்தை ஏதாச்சும் தூக்கிட்டு திரியும் போது அதை பிடுங்கி சாப்பிடும்போது அதுலேருந்து ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம என்ன தான் வேக்சினேஸ் போட்டாலும் அப்போது ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கு தாங்க சொல்கிறது, கோழிகளுக்கு ஷெட்டு மழை காலத்தில் ரொம்ப பார்த்து வளர்த்துங்க. மழை காலத்தில் முக்கியமாக நாட்டு மருந்து தீவனம் வேணும்னா, நாட்டு மருந்து வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதுக்கு தனியாக வீடியோ போடுவோம், சரிங்களா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நாட்டு மருந்து வேணும்னா. அதே மாதிரி தாங்க இப்போ நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம், கோழி தீவனம். தீவனத்தை கொடுத்து வளர்த்துறவங்க முதல்ல வராங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மக்காசோளம், அரிசி, சோளம் போட்டு வளர்த்துவாங்க, அது ஒரு ரெண்டாவது உரம். மூணாவது உரம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தோட்டத்தில் விட்டு வளர்த்துவாங்க. நாலாவது உரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தோட்டம் இருக்கும், மாடு இருக்கும், ஆனாலும் இடம் கம்மியாக இருக்கும். இட வசதி மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு இட வசதி கம்மியாக இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் அடிஷ்னல் தீவனத்தை கொடுப்பாங்க. தீவனத்தை கொடுத்தாலும் அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து மே தீவனத்தை பற்றி பேசிகிட்டு வந்துடுவோம். நாலு ரகம் சொல்லிட்டேன்னா இப்போ அந்த முதல் ரகத்தை பேசிகிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு தீவனத்தை கொடுத்து வளர்த்துனாலும் என்ன தான் கொடுத்து வளர்த்துனாலும் ஸ்டார்டிங்கில் நல்லாயிருக்கும், அதோட ஈல்டும் நல்லாயிருக்கும், பட்டா வர்றது வெயிட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் அதிலிருந்து ஒரு சிக்ஸு சேவல் மாற்றி மாற்றி உடைக்க உடைக்க ஒவ்வொரு லைனும் செட் ஆகலைன்னா சந்து ரெக்கை, கால் ஃபால்ட்டு, காலில் தெம்பு இருக்காது. இப்போ கட்டுக்கே போனாலும் காலில் தெம்பு இருக்காது. அந்த கோழியில் வந்து கறி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதில் முக்கியமாக ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குஞ்சில் வந்து ரெக்கை தூக்கி பார்க்கும்போது இதே மேய்ச்சலில் மேயும் போது பார்த்திங்கன்னா க கறி வந்து மஞ்சள் கலரில் அடிக்கும். இதே அந்த தீவனம் கொடுத்து பார்த்திங்கன்னா லைட் மஞ்சள் அடிக்கும். ரெண்டாவது வெள்ளை வெள்ளைன்னு கோழி இருக்கும், இந்த பிராய்லர் கோழி மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா கால் ஃபால்ட்டு வரும், கோழிக்கு சிக்ஸு நல்லா பொரிக்கும். இந்த மாதிரி நான் வெறும் சிக்ஸு மட்டும் சேல் பண்ணிகிட்ருக்கேன், என்கிட்ட கொஞ்சம் தான் இடம் இருக்குன்னா சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோழி தீவனம் பெட்ரு. கோழி தீவனத்தை போட்டு நீங்கள் வளர்த்திக்கலாம். கோழி தீவனம் போட்டு வளர்த்திங்கனாலும் உங்களுக்கு சிக்ஸ் எடுத்து சேல் பண்ணாலும் உங்களுக்கு எப்படியோ ப்ராஃபிட் ஓரளவுக்கு பார்க்கலாம். ரெண்டாவது ரகம் பார்த்திங்கன்னா என்ன சொன்னால் நம்ம கம்பு, மக்காசோளம், அரிசி போட்டு வளர்த்துவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடிஷ்னலாக எல்லாத்தையுமே போடுவாங்க. அதுக்கு அவங்க கோழி தீவனம் எடுக்கலாம். ஆனால் கோழி தீவனத்தை விட இது பெட்டருங்க, கொஞ்சம் பெட்ரு. இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லது. ஏன்னா நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறங்காட்டி அதை சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் தீவனம் எடுத்துக்காது. மேய்ச்சல் இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது சொல்கிறேங்க.
த தீவனம் அவ்வளோவுக்கு சாப்பிடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி என்ன தான் மருந்து கொடுத்து வளர்த்தாலும் பட்டாக்கு க்ரோத்தே இருக்காது. நம்ம எக்ஸ்ட்ரா இன்னும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதாம் பருப்பு அது இதுன்னு கொஞ்சம் கடலக்கொட்டை அதெல்லாம் வீசுகிற மாதிரி இருக்கும். இதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேய்ச்சலுக்கான இடம் இருந்துச்சுன்னா தொல்லையே இல்லைங்க. மூணாவது ரகம் பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடே போட்டு வளர்த்துவாங்க. ஒரு இடத்துல போய் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு சட்டி நிறையா சோறு, சாயங்காலம் ஒரு சட்டி நிறையா சோறு. அது என்ன கோழியா இல்லை மனுஷனான்னு தெரில. சட்டி சட்டியாக சோறு போட்டு ஆக்கி வளர்த்துவாங்க. வெயிட் அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவங்க வந்து கறிக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் பிரச்சனையே இருக்காது. சிக்ஸுக்கும் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. குஞ்சுகள் உற்பத்தி ஆகும், கோழிகள் நல்லா வெயிட் ஏறும். அதனால் உங்களுக்கு தொந்தரவு தெரியாது. நீங்கள் கறிக்கு வளர்த்துறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு ரெண்டு ஃபார்மேட் ஃபா ஃபாலோ பண்ணலாம். சாப்பாடு போட்டு வளர்த்துறது, ரேஷன் அரிசி தான் நம்மளுக்கு மலிவான அரிசி கிடைக்கிது. ரெண்டு இந்த ரெண்டு ஸ்டெப்ஸும் நீங்கள் கோ கறி கொடுக்குறேன்னா தாராளமாக வளர்த்தலாம். காஸ்ட் வைஸும் கம்மி. அதுக்குன்னு வெறும் அரிசியே போட்டிருக்க முடியாது. கொஞ்சம் அப்பப்போ நீங்கள் ஏதாவது மக்காச்சோளம் அந்த கம்பு கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கும். மூணாவது ரகம் பார்த்திங்கன்னா நாலாவது ரகம் பார்த்திங்கன்னா இந்த மேய்ச்சல் முறை. என்னதான் இருந்தாலும் மேய்ச்சல் முறை மேய்ச்சல் முறை தாங்க. ஏன்னா பழங்க நம்ம ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம கோழிகளை வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்தும் போது தான் அந்த சாணி பறச்சிட்டு பக்கத்து தோட்டத்தில் போய் அந்த கரையான் புழுவெல்லாம் பிடிச்சி சாப்பிடும் போது தான் கோழியோட ஹெல்த்து அப்படியே ஜைஜாண்டிக்காக இருக்குங்க லுக்கு பார்க்கும்போது. ஏன்னு சொல்கிறேன்னா ஏன்னா அதுதான் உண்மையான கோழி, நாட்டுக்கோழிங்கிறது. பெருவிடை பொறுத்த வரைக்கும் அதுதான். இந்த சிறுவிடை செத்து நடுத்தர கோழி அதுகெல்லாம் நம்ம க குறிப்பிட்ட இடத்துல தீவனம் போட்டு வளர்த்திட்டு இருந்தாவே போதுமானது தான். உங்களுக்கு க்ரோத்தும் ஓரளவுக்கு கிடைக்கும். ஆனால் மேய்ச்சலில் இருக்கிற மாதிரி கிடைக்காது. ஏன் சொல்கிறேன்னா இது வந்து நாட்டுக்கோழி. நம்ம என்ன தான் நாட்டுக்கோழியில் உடச்சி எடுத்தாலும் நாட்டுக்கோழிக்கு இருக்கிற தனிமையே தனிமைங்க. இப்போ சேவலோட வெ விலையை பார்த்தீங்கன்னா தலை சுற்றும் கேட்கும்போது. அந்த மாதிரி தாங்க எல்லாமே. அதனால் கோழிகள் கொடுக்கும்போது பார்த்து தீவனத்தை கொடுங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம நாட்டுக்கோழி வளர்த்துறோம், மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த எந்த ஸ்டெப்பு பிடிக்குதோ அதுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் எதுக்கு வளர்த்துறீங்க, முக்கியமாக எதுக்கு வளர்த்துறேன்னு யோசி பண்ணி யோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. இந்த மாதிரி தகவல் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம sgao vivasiyam YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.